ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாய் இருப்பீர்களாக. கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஆராதனைக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். ஸோ இன்னைக்கு எப்படிப்பட்ட ஆராதனை நம்ம செய்ய போகிறோம்? ஆராதனைக்கு வர்றோம், ரைட்டு. அந்த ஆராதனை எப்படி ஆராதனை ஆண்டவருக்கு செய்ய போகிறோம்? பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாயும் ஆராதனை செய்யணும். ஆலயத்துக்குள்ளே வந்தாலே தேவ பயம் கூடயே வரணும். ஏனென்று கேட்டால் நாம் பெற்றுக்கொள்ள போகிறதான ராஜ்யம் இவ்வுலக ராஜ்யம் அல்ல, ஒரு அசைவில்லாத ராஜ்யம். இப்போ பார்த்தீங்களா, ராஜ்யங்கள்லாம் எவ்வளோ ஒரு ஒரு ராஜ்யமாக அசைஞ்சிட்டு இருக்கு. ராஜ்யங்களின் மேல் சண்டைகள், யுத்தங்கள், பயங்கரங்கள். ஆனால் நமக்கு தேவன் திட்டம் பண்ணியிருக்கிற, ஆயத்தம் பண்ணியிருக்கிற ராஜ்யம் அசைவில்லாத ராஜ்யம். இந்த அசைவில்லாத ராஜ்யத்தினுடைய பிரதான ஆசாரியர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுநாதர். ஸோ அங்கே நம் ஆராதிக்கிறது எப்படி இருக்கணும்? பயத்தோட பக்தியோட தேவனுக்கு பிரியமாய். இந்த தேவனுக்கு பிரியமாய் என்ற ஆராதனையை குறித்து ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது என்ன தெரியுமா? அப்படி இருக்க சகோதரரே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அப்போ கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஆராதனைக்கு வரும்போது எப்படி நம்ம வரோம்னு கேட்டால், உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். ஆராதனைக்கு வரும்போது சும்மா வந்துட்டு வந்த மாதிரி போயிட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஜீவ பலியாக ஒப்படைச்சிடணும். இன்றைய ஆராதனை நமக்கு ஒரு பலிபீடமாக இருக்கட்டும். அந்த பலிபீடத்தில் உங்களை பலியாக, ஜீவ பலியாக ஒப்படைச்சிருங்க. ஜீவ பலியாக ஒப்படைச்சா அதை காட்டும் பிரியமான சந்தோஷமான ஆராதனை தேவனுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்முடைய அலங்காரத்தை அவர் பார்க்கறதுக்கு ஆராதனைக்கு ஆலயத்தில் வரல. அவர் நம்முடைய படிப்பு சூழ்நிலைகளை பார்க்கறதுக்கு வரல. எப்படி என்ன அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கான் பாரு, church என்ன அழகா இருக்கு பாரு, என்னென்ன மாதிரி லைட் இருக்கு பாரு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவர் வரல. ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கறதுக்கு தானே மனுஷர் வந்திருக்கிறார்களா?
பயத்தோட பக்தியோட தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்ய வந்திருக்கிறாங்களா? இதுதான் பார்க்க வர்றாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை இந்த காலையிலே நாம் செய்வோமா? தேசத்தை நினைப்போம், ஜனங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்கள் நம்முடைய தேசத்தில் செய்வாராக. ஆராதனை எங்கே நல்ல ஆராதனை, தேவனுக்கு பிரியமான ஆராதனை இருக்கோ அங்கே நிச்சயமாக எழுப்புதல் உண்டு. அங்கே சபையில் பிளவுகள் இல்லை, அங்கே சபையில் சமாதானம் இருக்கும். ஸோ தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை இன்றைக்கு செய்ய தேவனாய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. உங்களை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். வாருங்கள், சந்தோஷமாய் கர்த்தரை ஆராதிப்போம். God bless you abundantly again and again and again. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் எங்கள் ஆராதனையை ஆசீர்வதியும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நம்முடைய மக்களை எல்லாம் உம்முடைய ரத்தத்தின் கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும். தேவநாமத்தை மேம்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Again I want to bless you in the name of the Lord. Abundant blessings to you. Amen.